வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். இன்று முனைப்பாடியார் எழுதிய அறநெறிச்சாரம் எனும் இந்த நீதி நூலிலிருந்து ஒரு பாடல். தலைப்பு: இல்லறமும் துறவறமும் ஒன்றுக்கொன்று துணையாதல். பாடல்: நோற்பவர் இல்லார்க்கு சார்வாகி இல்லவரும் நோற்பவர்க்குச் சார்வாய் அறம் பெருக்கி யாப்படைக்கு ஆழும் கிடுகும் போல் நிற்கும் கயக்கின்ற ஆழிசூழ் வையத்து அறம். இந்த பாடலின் பொருள், கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் தவத்தவர் இல்லறத்தார்க்கு துணையாகியும் இல்லறத்தார் தவத்தவர்க்கு துணையாகியும் அறத்தை வளர்த்து வருவதால் அவை தூணும் சட்டப்பலகையும் ஒன்றுக்கொன்று ஆதரவாய் இருப்பது போல் ஒன்றுக்கொன்று துணையாய் விளங்கும் என்கிறார் முனைப்பாடியார்.